ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, பாப்பாத்தியம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய மனதார நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Srivari Astro உங்களுடைய ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். வக்ர பயிற்சி. இந்த சனி வக்ர பயிற்சினா என்ன அப்படின்னா இங்கிலீஷில் சாட்டன் ரெட்ரோகிரேட் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சனி பயிற்சி ஆகும்போது சில பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வக்ரம் அப்படின்னா என்னன்னா பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். பின்னோக்கி நான் பலன்களை கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஏழரை ஒருத்தவங்களுக்கு எட்டாம் இடத்து சனி நடக்குது அப்படின்னா ஏழாம் இடத்து சனியாக அது உங்களுக்கான பலன், அந்த எட்டாம் இடத்து சனி பலனை கொடுக்காம பின்னோக்கி திசையில் பயணிப்பார். அதுதான் சனி வக்ரம். சனி உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்ப நிலைகளை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கொடுத்துருப்பார். அது யாருடைய சனிக்கும் ஒரு தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அதே மாதிரி அவர் மாதிரி கொடுப்பவரும் அல்ல, அவர் மாதிரி கெடுப்பவரும் அல்ல அப்படிங்கிறது தான் விதி. சிவனாக இருந்தால் என்ன, யமனாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, சனி தண்டனையிலேருந்து தப்பிக்க முடியாது. பட்ட சனி அப்படிங்கிறது ஒரே ஒரு தீர்ப்பு, ஒரே ஒரு நீதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அந்த சனி பயிற்சியில் யாருக்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருந்துச்சோ அவங்களுக்கு சில பாதகங்களும் பாதிப்புகளும், யாருக்கெல்லாம் நன்மைகள் இருந்துச்சு, யாருக்கெல்லாம் கெடுதல்கள் இருந்தது, யாருக்கெல்லாம் பாதிப்பு இருந்தோ அவங்களுக்கு இப்போது சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போது சனி வக்ர பயிற்சி கொடுக்கும். கஷ்டப்பட்டுட்டேங்க, இனிமே வருகின்ற வக்ர பயிற்சியாவது எனக்கு ஏதாவது நல்லது பண்ணுமா அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் காத்திருக்கக்கூடிய அந்த நிலை எனக்கு புரியுது. அதே மாதிரி இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா கெடுபலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ராசி ரீதியாக உங்கள் நட்சத்திர ரீதியாகவும் உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்தே அந்த பலன்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த சனி வக்ரம் தசாபுத்தி ரீதியாகவும் சொல்லும் போது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாக கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட இந்த சனி வக்ரம் எப்போங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் 29லேருந்து நவம்பர் 15 வரைக்கும் தன்னுடைய ஜூன் 29 சொந்த ராசியான கும்பராசிலே நடக்க போகிறது அந்த சனி வக்ரம். அதுக்கு எதிர் திசையில் தன்னுடைய நவம்பர் 15 வரை கும்பத்தில் வக்ர நிலையிலே பயணிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட்ட சூழ்நிலையில் சில ராசிக்காரங்க சனி பகவான் சிறப்பு அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் எப்படிப்பட்ட பதவி உயர்வா, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது முழு விவரமாக 40 நாட்கள் பயணிக்கக்கூடிய இந்த கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு ஆரம்பித்த இந்த பயணமானது இப்போது ரெட்ரோகிராட் வக்ர நிலையில் பின்னோக்கி செல்ல போகிறார். அதனால் போகிறது. சனி வக்ரமாக தான் அது தாக்கம் அனைத்து ராசிக்கும் காணப்படும். அது மாதிரி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது பொற்காலமாக மாறக்கூடிய ஸ்தான பிராப்தம் இருக்குது. மேலும் நிதி நிலைமை நல்ல உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். ரிஷபராசி பொதுவாகவே பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகைக்காரங்களுக்கு சூரிய திசை ஆரம்ப திசை, ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திர திசை ஆரம்ப திசை, மிருகசீரிஷத்துக்கு வந்து செவ்வாய் திசை தான் ஆரம்ப திசை. அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருடைய திசையை பொறுத்து பலன்கள் சொல்ல முடியும். இந்த சனி வக்ர காலத்தில் பிற்போக்கான நிலையில் வக்ர காலத்தில் பல விதத்தில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த 3 நட்சத்திரத்துக்குள்ள உள்ள அடக்கிற இந்த ரிஷப ராசிக்கு தான். இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் சூரிய திசை நடந்து சந்திர திசை, செவ்வாய் திசை அப்படின்னு 3 திசையும் நடக்கிறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல படிப்பு நிலையை உயர்வான இடத்துக்கு போகக்கூடிய நல்ல படிப்பு பட்டப்படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கும் சான்சஸ் நல்லா வரும். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய இப்போ வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தமும் இப்போ இருக்குது. மிகப்பெரிய அளவில் சான்சஸை இப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தான் பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லணும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பிஸ்னஸ் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல வெற்றியும் மதிப்பெண்ணையும் பெறக்கூடிய நல்ல காலம் அப்படின்னு இந்த காலத்தை சொல்லலாம். அடுத்தது ராகு திசையும் சந்திச்சிட்ருக்காங்க ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 வயசுலேருந்து 38 வயசுக்குள்ளேயோ இருக்கக்கூடியவர்களும் இருக்கலாம். இல்லை ஒரு இளம் வயதினர் ராகு திசையாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகளையும் பிரம்மாண்ட வளர்ச்சிகளும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை மேம்படும் அப்படிங்கிறது இந்த காலம். போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நிதி நிலைமை, பொருளாதார ரீதியான வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். வேலை தேடுகிறவர்களுக்கு தகுதியான நல்ல வேலை வாய்ப்பு இப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். திட்டமிட்ட பணிகள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தையும் அதன் மூலமாக மிகப்பெரிய வருவாயும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சமூகத்தில் இதுவரைக்கும் இருந்திருந்த ஒரு சில உங்களை பற்றின ஒரு தவறான புரிதல்கள் விலக்கி இப்போ மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு திசை கண்டிப்பாக இருக்கும். ராகு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியும் எதிர்பாராத ஒரு வெற்றியும் கொடுக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ராகு நல்ல திசையாக இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும்.
இதுவே மோசமான திசை அப்படின்னாலே ஒரு சில அவமானங்களும் பிரச்சனைகளும் கொடுத்தாலும் கோச்சார ரீதியான இந்த சனி வக்ரம் உங்களுக்கு சாதகமான போக்கே உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்துரும். அடுத்தது குரு திசை. ரிஷப ராசிக்கு ஒரு ஆகாத திசையாக இருந்தாலும் இந்த குரு திசையில் சனி வக்ரம் நடக்கும்போது ஒரு நல்ல எழுச்சியும் மகிழ்ச்சியும் அப்படிங்கிறது கொடுக்கும். குரு திசை ரிஷபராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கலனாலும் நல்ல ஒரு மண்மனை அப்படிங்கிறது கொடுக்கும். மனைவி, குடும்பம் அப்படிங்கிற அமைப்பில் ரொம்ப நல்ல ஒரு திசையாக கண்டிப்பாக இருக்கும். சனி திசையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உஷாராக இருக்கணும். ரிஷப ராசிக்கு, ரிஷப லக்னத்துக்கு, துலாம் லக்னத்துக்கு இந்த சனி திசை நல்ல திசை தான். மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் சனி திசை நல்ல திசை தான். இந்த சனியானவர் உங்களுக்கு 9க்கும் 10க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால நல்ல தொழில் அப்படிங்கிறது வளர்ச்சி பெறக்கூடியதாகவும் சில பேருக்கு அமையும். சில பேருக்கு சனி திசை மிகப்பெரிய கவனமும் எச்சரிக்கையும் கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சனி உங்களுடைய ஜாதகத்தில் யோகமாக இருந்தால் மட்டும்தான் ராஜயோகத்தை கொடுக்கும். ஆனால் பொதுவாக சனி திசை அவயோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாகவும் உங்களுடைய கர்மா பலன்களை இந்த திசையை அனுபவிக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய கர்மா வினைகளை கழிக்கக்கூடிய இந்த சனி திசை கொஞ்சம் உக்கிரமான சனி திசையாக இருந்தால் அந்த சனி வக்ரமானது உங்களுக்கு நற்பலன்களை வாரி கொடுக்க காத்திருக்கிறது. சனி வக்ரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துலேயும் சனி வக்ரமாக இருந்தால் 200% உங்களுக்கு நன்மையை கொடுக்க அது காத்திருக்கும். சனி திசை அப்படிங்கிறது உங்களுக்கு தாக்கங்களும் அதிர்வலைகளும் குறைய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது புதன் திசை. புதன் திசை வந்து 2க்கும் 5க்கும் உடையவர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு யோக பலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா வகையிலும் யோக பலன்களை கொடுத்தாலும் புதன் அஸ்தங்கமானாலும் புதன் நீசமானாலோ புதன் வக்ரம் அடைந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அது பிரச்சனையை கொடுக்காது. இது ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்களை அஸ்தங்கமோ நீசமோ அடைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக புதன் வந்து நற்பலன்களை கொடுக்க மாட்டார். புதன் வந்து கடனை கொடுப்பார், வம்பு கொடுப்பார், இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பார். அதன் மூலியமாக ஒரு அனுபவத்தை கொடுத்து வாழ்க்கையின் பாடத்தை கற்பிக்க வைப்பார் அந்த புதன் திசை. அடுத்தது கேது திசை அப்படிங்கிறது இறுதி காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சோர்வினை கொடுக்கக்கூடியதாக சில பேருக்கு கேது திசை அமைந்துவிடும். கேது திசை உடல் நிலையிலும் மன அளவிலும் ஒரு சில போராட்டங்களை கொடுத்துரும். அதனால் கவனமாக இருக்கணும். சுக்கிர திசை ரிஷப ராசி ராசியாதிபதி திசை அப்படிங்கிறதுனால இந்த சனி வக்ரம் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களையும் பிரம்மாண்ட வளர்ச்சியும் வெற்றியும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்தல்ல. சுக்கிரன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆறுக்குடையவர் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் பொறாமைப்படக்கூடிய நோய், எதிரி அப்படிங்கிறதெல்லாம், கடன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் முன்னோக்கி செல்லுங்க அப்படின்றது தான் அறிவுறுத்தப்படுகிறது. சுக்கிர திசை அனுபவிக்க முடியாத சில வயசுகளில் வர்றதுனால பெரிய நன்மைகள் உங்களுடைய குடும்பத்தாருக்கே அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நல்ல அதிர்ஷ்டங்களையும் நன்மதிப்பையும் ஸ்டேட்டஸ், ரெஸ்பெக்ட், ரெக்கக்னேஷன் கொடுக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது நற்பலன்களே உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த ரிஷபராசிக்காரங்க கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அனைத்து வளங்களும் நலன்களையும் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் ஸ்ரீவாரி பெருமாளை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளம், வாழ்க வளமுடன். நன்றி.